இந்தந்த பிரச்சனைக்கு என்ன பரிகாரம் செஞ்சாலும் ஒர்க் அவுட் ஆகாதுன்னா என்னென்ன பிரச்சனை அப்படி இருக்கு?
இந்த மாதிரி சில உணர்வுபூர்வமான வலிகள் நிறைந்த உடல் வலிகளும் சரி, மன வலிகளும் சரி நிறைந்த இடத்துக்கு நான் பரிகாரம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது எடுக்க முடியாது. ஜோதிடர்களால் எல்லாரும் மாற்ற முடிந்தால் ஜோதிடர்கள் தான் முதல் கடவுள். அவங்களால கூட தன்னுடைய கஷ்டத்தை பரிகாரம் செய்து நிவர்த்தி பண்ண முடியாது. நம்மளுக்கு எது பரிகாரத்துக்குரியதாக இருக்கும் அப்படின்னா, ஒரு குழந்தை செல்வம் அதை தொடணும்னா அதை தொட்டு நம்ம எடுக்கலாம். ஒரு திருமண விஷயம் அப்படின்னா கூட அதை தொடலாம்.
ம்.
ஆனால் குழந்தையே உண்டாகாம இருப்பாங்க. அப்போ குழந்தை பெத்து புத்திர சோகம் நம்ம வாங்குறது நம்ம தலை விதியாக மாத்திக்கிறோம். எட்டாம் பாவம் உயிர் ஆபத்தா அவமானமா அப்படிங்கும்போது அவமானத்தை நான் எடுத்துக்கிறேன், நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உயிர் ஆபத்துகள் வராது.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் ஜோதிடர் JayanthiRavi. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், பொதுவா பிரச்சனைகளுக்கு பரிகாரம் செய்யறதை பத்தி நம்ம பேசியிருக்கோம். ஆனா இந்தந்த பிரச்சனைக்கு என்ன பரிகாரம் செஞ்சாலும் ஒர்க் அவுட் ஆகாதுன்னா என்னென்ன பிரச்சனை அப்படி இருக்கு?
அதாவது சில விஷயத்துக்கு பரிகாரமே ஆகாது.
ம்.
நம்ம வந்து பரிகாரம் செஞ்சு எல்லாத்தையும் மாத்திரலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஜோதிடர்களால் எல்லாரும் மாற்ற முடிந்தால் ஜோதிடர்கள் தான் முதல் கடவுள்.
முதல் கடவுள்.
கடவுள் கோயிலுக்கே போக தேவைண்டாம். எல்லாருமே ஜோதிடர் வீட்டில் போய் உட்கார்ந்து தரிசனம் பண்ணி நம்ம வந்து பரிகாரத்தை வாங்கிட்டு இருக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. ஜோதிடர் வீட்லேயே அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும். அவங்களால கூட தன்னுடைய கஷ்டத்தை பரிகாரம் செய்து நிவர்த்தி பண்ண முடியாது. அதே போல் ஜோதிடர்கள் ஆயுளை விருத்தி பண்ணவும் முடியாது. ஒரு ஜோதிடர் தன்னுடைய ஆயுள் இப்போ முடியுதுன்னா அவர் ஆயுளை வந்து நீடிக்க அவர் பரிகாரம் செஞ்சு நீடிச்சிருக்கிறது கிடையாது. அதெல்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பரிகாரத்துக்குரியதாகவே இல்லை. அப்பங்கும்போது நம்மளுக்கு எது பரிகாரத்துக்குரியதாக இருக்கும் அப்படின்னா, சில உணர்வுகளை வந்து நம்மளால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணவே முடியாது. வலிகளை ஷேர் பண்ண முடியாது, நோய்களை கொடுக்க முடியாது, மன அமைதி இன்மையை நம்ம வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து இது பண்ண முடியாது. நம்மளா நம்மளை தேர்த்திக்கிட்டாதான் உண்டு. இந்த மாதிரி சில உணர்வுபூர்வமான வலிகள் நிறைந்த உடல் வலிகளும் சரி, மன வலிகளும் சரி நிறைந்த இடத்துக்கு நான் பரிகாரம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது எடுக்க முடியாது. இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம்.
ம்.
அந்த கண்ணுக்கு தெரியாத விஷயத்துக்கு நான் பரிகாரத்தோட நான் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிறதுனா அது கிடையாது. ஆனா கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நம்மளால நகர்த்தி வைக்க முடியும்.
ம்.
கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து பணம், காசு, பொருட்கள், மெட்டீரியல், இதெல்லாம் நம்ம தொடக்கூடியது தொடக்கூடியது அதெல்லாம் நம்மளால் அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடியது.
ம். கடன் பிரச்சனை.
இதை வந்து நம்மளால் மாற்ற முடியும் அப்படின்னா அதை எடுத்துக்கலாம்.
ம்.
அப்பங்கும்போது நம்ம மாயை உலகத்துக்குள்ளதை நீ எடுத்துக்கலாம். மாயை உலகம்னா உங்களுடைய ஆசைகள் ஆசைகள் இந்த பொண்ணை அடையணும் அப்படின்னு நினைச்சா அடைஞ்சிடலாம், அது ஒரு பரிகாரம் வைப்பானுங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு குழந்தை செல்வம் அதை தொடணும்னா அதை தொட்டு நம்ம எடுக்கலாம். ஒரு திருமண விஷயம் அப்படின்னா கூட அதை தொடலாம்.
ம்.
ஆனால் இதெல்லாம் தொடலாம், திருமண விஷயம் நடத்தி வைக்க முடியும். ஆனால் அந்த திருமணத்துடன் நீண்ட நாள் சந்தோஷத்துடன் வாழ்வீங்களா? இல்லாத விஷயத்தை உங்களால் நடத்தி வைக்க முடியும். ஆனால் அதோடன் வாழ முடியுமானா முடியாது.
ஓகே.
உன உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும், இல்லாட்டா உயிர் ஆபத்து உருவாகும். அதனால நம்ம ஒரு விஷயத்தை பரிகாரம் ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு இடத்துல இப்படி ஒரு நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருப்பாரு, இதுதான் வரேன், இதுதான் கர்மா அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. இந்த கர்மாவை நம்ம அனுபவிக்க வந்துட்டோம். இந்த கர்மா அனுபவிக்க வரும்போது இப்போ வந்து எனக்கு உடல் ஆரோக்கியம் கெடுது அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க.
ம்.
நான் உனக்கு கடவுள் வந்து ரெண்டு சாய்ஸ் கொடுப்பாரு, உடல் ஆரோக்கியம் வேணுமா அவமானம் வேணுமா அப்படின்னு கேட்பாரு.
ம்.
நம்ம வந்து அவமானம் தான் வேணும், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், எனக்கு வலிகளெல்லாம் தாங்க முடியாதுன்னா நிறைய அசிங்கங்கள் நிறைய அவமானங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ம்.
ஆனா அந்த அவமானங்களை வந்து நான் இது என் உயிரை தப்பிக்கிறதுக்காக வர விஷயம், இது ம் ம் கல்லை எரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு அதை எரிதலை வாங்கி கொண்டே போய்கிட்டே இருந்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த உயிர் ஆபத்து போயிடும்.
ம்.
இது வந்து நிறைய நான் என் கணவருக்கு நடந்த விஷயத்தையுமே நான் நான் இதை அப்சர்வ் பண்ணி பார்த்தது.
ம்.
அதனால புகழ் நம்மளுக்கு வந்து நிறைய அவமானங்கள் எடுக்குது அப்படின்னா அதை நம்ம மனப்பூர்வமாக எடுத்துக்கிட்டு ஓகே வாங்கி கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டே போகணுன்னா அது நம்மளுக்கு உயிர் ஆபத்தே கிடைக்காது. அது சில பேருக்கு சில ராசிகள் எட்டாம் பாவம் ரொம்ப ஆக்டிவேட் ஆகும்போது எட்டாம் பாவம் உயிர் ஆபத்தா அவமானமா அப்படிங்கும்போது அவமானத்தை நான் எடுத்துக்கிறேன், நம்ம எடுத்துக்கிட்டோன்னா உயிர் ஆபத்துகள் வராது அப்படிங்கிறது.
ம்.
சில பேருக்கு எட்டாம் பாவத்தில் அவ்வளோ கிரகங்கள் இருக்கும், அவ்வளோ விஷயங்கள் அங்கே இருக்கும்.
தவிர்க்க முடியாதா அந்த பிரச்சனை?
அதை தவிர்க்க முடியாததுக்கு தான் நம்ம வந்து இந்த ரெண்டு சாய்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
நம்ம பரிகாரம் செய்யும் போது அவமானங்கள் வந்துடும்.
ம்.
இப்போ நம்ம பரிகாரம் செய்கிறேன், நான் இதுக்குள்ள பரிகாரம் எடுக்கிறேன், எடுத்தா இங்கே அவமானம் அவ அவமதிக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ நம்ம பரிகாரம் செய்யலைன்னா உயிர் ஆபத்து வந்துடும்.
நிச்சயமா.
அப்போ ஒரு சாய்ஸ் கொடுக்குறாங்க, ரெண்டு சாய்ஸ் கொடுக்குறாங்க. அந்த சாய்ஸை சூஸ் பண்ணுவதற்கு நம்ம பரிகாரம் யூஸ் ஆகுது.
ம்.
நம்ம பரிகாரம் செஞ்சு வித்தியை மாற்றோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, பரிகாரம் செஞ்சு சாய்ஸை மாத்துறோம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்ப திருமணம் ஆகாம இருக்குதுங்கிற ஒரு சாய்ஸ் இருக்குது. திருமணம் ஆனீங்கன்னா உங்களுக்கு தாம்பத்திய உறவுக்குள் வர முடியாது அப்படி ஒரு சாய்ஸ் இருக்கும். எனக்கு நாம என்ன சாய்ஸ் எடுக்கிறது, திருமணம் அந்த அந்த பழியை நம்ம எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறது திருமணம் செய்துக்கிட்டா ஒண்ணும் இல்லை.
ம்.
திருமணம் செய்த பிறகு என் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது பிரச்சனை வருதுன்னா நம்ம எடுத்த சாய்ஸ் தான் அது. திருமணம் ஆகாமல் இருந்தால் இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. அது டைவர்ஸ் வரைக்கும் வரணும்னு விதி இருக்கும். ஒண்ணு, திருமணம் ஆகாமல் இருந்தால் அந்த விதியை வெல்லலாம். திருமணம் ஆயிடுச்சுன்னா அந்த அந்த பெண்ணுடைய குணங்களை நீங்க அக்செப்ட் பண்ணி தான் வாழணும், அந்த ஆணுடைய குணங்களை இது பண்ணி தான் ஆகணும். அப்பங்கும்போது அந்த சாய்ஸை நம்ம கொடுக்கவே வேண்டாம் அப்படிங்கிறது. பரிகாரம் செஞ்சு கஷ்டப்பட்டு கட்டாயப்படுத்தி உங்களுடைய திருமண வாழ்க்கையை நீங்க தக்க வைக்கிறத விட எனக்கு இதுதான் அப்படிங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னாலே நம்ம கர்மாவை கழிச்சுட்டு போயிட்டு போய்கிட்டே இருப்போம் அப்படின்னு நினைச்சாலே விதிகளை மாற்ற முடியும். இங்க ஜோதிடருக்கும் வேலை கிடையாது.
வேல கிடையாது.
இது வந்து நம்ம விதிகளை ஆஹ் எடுத்துக்கவே மாற்றோம். நம்ம என்னமோ ஜோதிடர்கள் வந்து பரிகாரம் சொல்லி நம்ம விதியை மாத்திட்டாங்கன்னு இல்லை, பரிகாரம் செய்து அடுத்த கிணற தாண்ட வச்சிருப்பாங்க.
ம்.
அந்த அடுத்த ஒரு இந்த இதுக்கு பதில் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு சாய்ஸ் கொடுத்து கொண்டு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி சாய்ஸுகள் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை உண்டாயிருப்பாங்க, குழந்தையே உண்டாகாம இருப்பாங்க. அப்போ வரம் கேட்பான் மார்க்கண்டேயன் வந்து குழந்தையே இல்லை அப்படி மார்க்கண்டேயன் அப்பா அம்மா வரம் கேட்பாங்க. அப்போ அந்த வரம் கொடுக்கும்போது அந்த குழந்தை உண்டாகும், குறிப்பிட்ட ஆயுளோட இறந்துரும்.
ஓகே.
அப்படின்னு கொடுத்துருந்தாரு. அப்ப குழந்தை பெத்து புத்திர சோகம் நம்ம வாங்குறது நம்ம தலை விதியாக மாத்திக்கிறோம். வரம் கேட்டாரு, அது பரிகாரம்.
ஓகே.
கடவுள்கிட்ட வேண்டி வரம் பெற்று பெற்றாரு, பரிகாரமாக குழந்தைய பெற்றுக்கிட்டாங்க. அப்போ அந்த புத்திர சோகம் வருது. அந்த புத்திர சோகத்தையும் அவங்க த தணிக்கணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த வழி தெரிஞ்சு போச்சு, இதுதான் நம்மளுக்கு நடக்க போகுது.
ம்.
ஏன்னா பரிகாரம் பண்ணி ஒரு குழந்தை கிடைக்காத ஒரு வரத்தை வாங்கியாச்சு, வாங்கினது இது. இப்போ அவனுடைய பரிகாரத்தை அவன் உயிரியை தக்க வைக்கணும்.
ஓகே.
அம்மாவுடைய பரிகாரத்தை பையன் பிறந்தா அது ஆயுள் கம்மி. இப்போ பையனுடைய பரிகாரத்தில் அவனுடைய ஆயுள் கூட்டணும். இதுதான் இந்த பரிகாரம். இப்போ அவன் உட்காந்து அந்த லிங்கத்தை பிடிச்சு கொண்டு அவன் வேற எந்த லௌதீக வாழ்க்கைக்கும் அவன் அடிக்ட் ஆகலை. எதுக்காக அந்த குழந்தை உருவானது? இறைவனுடைய அருளை காமிப்பதற்காக வந்த மாதிரி வந்துருச்சு, அவ்வளவுதான்.
ம்.
அவன் லௌதீக வாழ்க்கைக்குள் போனானா? இல்லை. அவனு ஃபுல்லாவே அவனுடைய எண்ணம் ஃபுல்லா சிவ சிவன் சிவ சிவ. அப்போ அந்த அவங்களுடைய எண்ணம் வந்து குழந்தை பேர் மட்டும்தான். அது வந்து அந்த பையன் ஆக்டிவேட் ஆயிட்டான்.
ம்.
அதே மாதிரி அவனுடைய எண்ணம் உன்னை பற்றி கொண்டே நான் வாழ்றேன் வாழ்நாள் ஃபுல்லா.
வாழ்றது.
அப்ப மார்க்கண்டேயன் ஆயிட்டான். அப்பங்கும்போது அந்த லௌதிக வாழ்க்கைன்னு தான் ஒதுங்கி, அப்போ உன்னை இழக்கணும் அப்படிங்கிறது விதி கிடைக்கும்.
ம். ஒண்ணு இழந்தா தான் ஒண்ணு கிடைக்கும்.
அப்ப அந்த ஒன்னை அதுதான் நம்ம வந்து பரிகாரமாக எடுக்கிறது. அப்போ யா எல்லாரும் நினைக்கிறாங்க நம்ம விதியை மாத்திட்டோம் விதியை மாத்திட்டோங்கிறது.
நிச்சயமா.
விதியை மாற்றுபவன் ஜோதிடனாக இருக்கவே முடியாது. அப்படி இருந்தால் அவன் கடவுளாக மாறிவிடுவான். அது விதியை மாற்றக்கூடிய ஒரே சக்தி யாருக்குன்னா மகான்கள் சித்தர்களுக்கு மட்டும்தான் உண்டு, வேற யாருக்குமே கிடையாது. மகான்கள் சித்தர்களுக்கு மட்டும்தான் இறைவன் பெஸ்டா கொடுத்துருப்பான்.
ம்.
ஜோதிடர்களுக்கு அந்த இதை கொடுக்கல. ஜோதிடர்களுக்கு கணக்கு பண்ணும் அறிவீடையை மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. எந்த ஒரு மகான் சித்தர்கள் தன்னை பற்றி நோக்காமல் தன் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் யோசிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா ஜோதிடன் வந்து நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் வந்து யோ யோசிக்கிறான். யோசிக்கும் போது அவன் மகான்கள் சித்தர்களாக மாறுறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஜோதிடர்கள் சாதாரண மனிதர்கள். அந்த பரிகாரங்கள் உங்க விதியை மாற்றுனா மாற்றாது, கொஞ்சம் அந்த இதை வந்து மாத்தி கொடுக்குறோம், அவ்வளவு.
ம்.
கனெக்ஷனை இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் தண்ணி பாயிறது இந்த பக்கம் பாயிறது அந்த பக்கம் பாயிரலாமே அப்படி சொல்லிட்டு மாத்தி கொடுக்குறோம், அவ்வளவுதான் விஷயம்.
<laughs> ஓகே. பரிகாரம் ஓகே. ஆனா கர்ம வினைகள ஒருபோதும் மாற்ற முடியாது அப்படிங்கிறது தான் இதுல வந்து எதார்த்தமா புரியக்கூடிய ஒரு உண்மை.
ஆமா, ஆ புரிஞ்சு. ஆமா,
ஒரு எதார்த்தமான ஒரு ரியாலிட்டிய நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி இதுதான். என்ன பண்ணாலும் இதுதான் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.